தான் பொண்ணுங்களை யூஸ் பண்ணி தான், பொண்ணுங்களை யூஸ் பண்ணி தான் எஃப்ஜே வந்து இந்த கேம் ஆடுறான். அப்பட்டமா ஒரு உண்மையை போட்டு உடைச்சது ஆதிரை. அது சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பொண்ணு உள்ள வந்ததுக்கான அந்த பர்பஸ் நாமினேஷன்ல 4 செவத்துக்குள்ள சொன்ன வரைக்கும் ஓகே. ஆனா இதை நீங்க அந்த 4 செவத்துக்குள்ள சொல்றது பத்தாது, பிளாஸ்மால சொல்லி இல்ல வீக்கெண்ட்ல அதை அட்ரஸ் பண்ற அளவுக்கு அவனோட விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணுங்க ஆதிரை. அதுதான் உங்களுக்கு இந்த செகண்ட் சான்ஸ் கிடைச்சதுக்கு நீங்க கிராட்டிடியூடா இருக்கிறதுக்கும் இல்ல அந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை நீங்க பண்றதுக்குமான விஷயமா இருக்கும். ஸோ உங்களை நீங்க யாரால வெளில போனீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், வெளில போய் நீங்க இன்டர்வியூஸ் பார்த்ததெல்லாம். அப்போ நீங்க உள்ள வந்து அதை என்னவா ஜஸ்டிஃபை பண்றீங்க அப்படின்னும் போது அதுதான் உங்களோட கேமா இருக்கணும். அப்படின்னும் போது உங்க நாமினேஷன்ல இருந்து உங்க கேம் ஆரம்பிச்சதுக்கு ரொம்ப சூப்பர். ஆனா அதை விட்டுறாதீங்க, அதை கண்டினியூ பண்ணுங்க. அந்த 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 ரவுடியை கிழி கிழி கிழின்னு கிழிங்க, எந்த அளவுக்கு கிழிக்க முடியுமோ கிழிங்க. அப்பதான் வியானாவோடது கேம் வந்து அவ அடுத்து எப்படி மாத்தணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் அவ பண்ணது வந்து எஃப்ஜேவை வந்து சொன்னா, கனியை பண்ணா சூப்பரா சொன்னா. அதே குரூப்பிசம்குள்ள இருந்து தான் அவ கேம் அவ லூஸ் பண்ணா. அதை எடுத்து இந்த இடத்துல அவ சூப்பரா நாமினேட் பண்ணா அப்படின்னு தான் சொல்லணும். கனியை சொன்னா, கனியை என்னவா சொன்னா அப்படின்னும் போது எஃப்ஜேவை பொத்தி பொத்தி வைக்கிறாங்க, அவன் செய்யற தப்ப சொல்றது இல்ல, அவங்க பக்கத்துலேயே இருக்கிறதுனாலே அவங்களுக்கு அந்த புரியது இல்லையானா, புரியாமலாம் இல்லம்மா, அவளுக்கு நல்லாவே தெரியும் அந்த கனிக்கு. அவன் எஃப்ஜே ஆடுற அக்லி கேம், அசிங்கமான கேம், கேவலமான கேம், அந்த அந்த ஒரு அவன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்ற விஷயம் எல்லாமே அவளுக்கு நல்லாவே தெரியும். அவளுக்கு கேம் ஆட தெரியல, கேம் ஆடுறதுக்கு பொய்ஷி இல்லை, கேம் ஆடுறதுக்கு வக்கு இல்லை. விஜய் அவரோட ஸ்டைல்ல சொல்லணும்னா கனிக்கு கேம் ஆட வக்கு இல்லை, சபரிக்கு கேம் ஆட வக்கு இல்லை, அப்போ அரோராக்கு கேம் ஆட வக்கு இல்லை. இந்த வக்கு இல்லாத இந்த பொய்ஷிலாம் என்ன பண்ணும்னா பார்வை டார்கெட் பண்ணும். எஃப்ஜேக்கு பார்வை தவிர வேற கேம் ஆட வக்கு இல்லை, ஓகேவா? அப்போ இதுங்கெல்லாம் இப்படிதான் டார்கெட் பண்ணும் அப்படின்னு சொல்ற பட்சத்துல அப்போ எஃப்ஜேவை பொத்தி பொத்தி வைக்கணுன்றதுக்காகவே தான் அவ கனி பண்றானும் போது அவ புரியாமலாம் இல்ல, அவளுக்கு கேம் புரிதல் இல்லையான்றது எனக்கு தெரியல, ஆனா கேம் ஆட வக்கு இல்லைன்றது மட்டும் நல்லா தெரியுது, ஓகேவா? சோ பார்வை வந்து எனக்கு கப்பு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா வந்து உனக்கு சுத்தமா ஒண்ணுமே கிடைக்கூடாதுன்ற மாதிரி பாருக்கு எதிராக இருக்கவங்க எல்லாம் தூண்டி தூண்டி விட்டு ஒண்ணு பண்றது இருக்குல்ல. இதுல இந்த தக்காளி தொக்கா இந்த வாரம் மாட்டிருக்கிறது ரம்யா நான் பாக்குறேன். இந்த வாரம் ரம்யா கையில பவர் இருக்க வேணா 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 ஆடலாம், ஒரு நாள் கூட இன்னும் முழுசா முடியல, அதுக்குள்ள உங்க ஆட்டம் ஆரம்பிச்சிடுச்சு, நீங்க வெளியில தெரிய ஆரம்பிச்சிட்டீங்க, அசிங்கமா தெரிய போறீங்க அப்படிங்கறதுல எந்த டவுட்டும் இல்லை. அதுவும் அந்த விக்கல் சீக்கிரம் கூட எப்ப சேர்ந்தீங்களோ அவ்வளவுதான் போயிடுச்சு. போன வாரம் நான் ஒண்ணு சொல்றேன், சுபிக்ஷா போன வாரம் நாமினேஷன்ல இல்ல, கமருதீன் நாமினேஷன்ல வந்தா மட்டும் பாரு கூட தான் நாமினேஷன்ல வரா, பாரு கூட நாமினேஷன் வந்தா இப்போ வியானா வரல நாமினேஷன்ல, விக்ரம் கூட இருந்ததாலே சுபிக்ஷா வந்தாங்க, விக்ரம் வந்தாச்சு சுபிக்ஷா வந்தாச்சு. இப்போ விக்ரமும் சுபிக்ஷாவும் சேர்ந்து வியானா மேல காண்டாவாங்களா, இல்ல இவங்க கேமை மாத்திக்க இவங்க யோசிப்பாங்களான்னா அப்போ ரம்யா கூட சேர்த்து ஸ்டாண்ட் எடுத்து விக்ரம் ஒரு பக்கம் போயிட்டாரு, ஓகேவா? சுபிக்ஷா இப்ப டான்ஸ் ஆடுறாங்க. இப்போ பிரஜன் திவ்யா பாருன்னு இருக்க அந்த சைட் போகணுமா, இல்ல ரம்யா சபரி குரூப்பிசம்னு இருக்க இந்த பக்கம் போகணுமா, எப்படி விக்கல் சீக்கிரம் கூட போகணுமா அப்படின்னு சுபிக்ஷா ஒரு குழப்பத்துல சுபிக்ஷா இருக்காங்க. அப்படின்னும் போது நாமினேஷன்ல இருக்காங்கன்னா ஏதோ ஒரு பிளே பண்ணி ஆகணும். ஆனா யார் கூட சேர்ந்து எப்படி அந்த பிளே ஆரம்பிக்கிறது, என்ன பண்றது அப்படிங்கிறது ஒரு குழப்பத்துல சுபிக்ஷா இருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த இடத்துல சபரி, நான் ஆல்ரெடி சொன்னதான், நீங்க அரோரா நாமினேஷன்ல வரல, சபரி நாமினேஷன்ல வரல, அப்போ வியனா நாமினேஷன்ல வர்றதை பத்தி நான் பேசிட்டேன், அது ஓகே, அது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதை மறந்துட்டாங்க, இல்லை இத்தனை அலப்பறைக்கு நடுவில் அது ஒரு விஷயமாவே யாரும் கன்சிடர் பண்ணல. ஆனா எஃப்ஜே நாமினேஷன்ல வராம போயிடுவானோ, கனி நாமினேஷன்ல வராம போயிடுவானோன்னு எனக்கு ஒரு பதட்டம் இருந்தது. நல்ல வேலையா கனியை வந்து சூப்பரா ஆதிரை கொண்டு வந்து நாமினேஷன்ல நிறுத்தினாங்க, எஃப்ஜேவையும் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணதே பாரு தான். பார்வை கூப்பிட்டு தான் அந்த நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாரு பிக் பாஸ். இது நான் பார்வை பெருமையா பேசணும்னு பேசுறதா இல்ல பாருவுக்கு பிக் பாஸ் வச்சு ஆப்புன்னு பேசுறதான்னு எனக்கு நிஜமா புரியவே இல்லை காய்ஸ். ஏன்னு கேட்டா பாரு எப்பயுமே ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்து நாமினேஷன்ல யார் வரலையோ அவங்கள தூக்கிட்டு வந்து போடுவாங்க. அவங்க ரொம்ப எந்த அளவுக்கு லாஸ்டா பண்றாங்களோ அப்போ எட்டுன்னு வந்து போடுவாங்கன்னும் போது நீங்க பார்வை தூக்கி ஃபர்ஸ்ட்ல போட்டுட்டீங்க அப்படின்னா அப்போ அவங்களோட நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சிங்களா, இல்ல இந்த வீட்டில் மற்றவங்களை எஸ்கேப் பண்ண வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களான்னு தெரியல. ஒருவேளை பாரு லாஸ்டா நாமினேட் பண்ணி இருந்தா ஓகே, இது வந்து க்ளோஸ் நாமினேஷன், யார் யாரை பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு கால்குலேஷனுக்கு அவங்களுக்கு ஒரு டைம் இருந்திருக்கும் யோசிக்கிறதுக்கு. ஆனா பட்டு நீங்க அவங்கள கூப்பிட்டோடனே ஆனா ஓகே அவங்களுக்கான பெஸ்ட் அவங்க கொடுத்தாங்கன்னு தான் சொல்வேன். எஃப்ஜே வந்து அந்த பர்சனல் ரீசன், அவன் போன வாரம்லாம் அப்படி பண்ணது, அந்த கையில அடிபட்டுச்சோ படலையோ, ஆனா சாமானை வந்து தேய்க்கக்கூடாது, அவளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு அப்பட்டமா அவன் சாண்ட்ரா கிட்ட ஒப்பிச்சு அந்த வார்த்தைகள் அவளுக்கு ஹர்ட் ஆச்சுன்னு சொன்னது இருக்கு, அது சொன்னாங்க. அப்புறம் அமிதா அரோராவன் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாமினேஷன் முடிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் அதை புலம்புறாங்க. ஸோ அமித் வந்து அந்த பீரியட்ஸ் பற்றி பேசினது செஞ்சது அப்படின்னும் போது அது வீக்கெண்டில் சேது சார் எடுத்து வச்சோன்னே அந்த ஒரு ரீசனுக்காக ஸோ அமித்தையும் எஃப்ஜேவும் பண்ணாங்க. ஆனால் இந்த அந்த அந்த ஒரு அரோரா இருக்குல்ல, அது பார்வை பண்ணுச்சு. அப்போ பார்வை யார் யார் பண்ணாங்கன்னா இந்த மூணு என்ன சொல்றது கேம் வக்கே இல்லாத இந்த மூணு பொய்ஷு பண்ணுச்சு. அரோரா, எஃப்ஜே, சபரி. அவன் சபரி அவன் கேம்லயே இல்லடே, நீ கேம்லயே இல்லடா, அப்புறம் என்ன நாமினேஷன் பண்ற, உனக்கு அந்த தகுதியே இல்ல, நாமினேஷன் பண்ற தகுதியே உனக்கு இல்ல, ஏன்னா நீ கேம்லயே இல்ல. நீ கேம் அது ஒரு பீரியட்ல அரோராவை சொல்லுவாரு சேது வந்து ஆடியன்ஸ் ஆடியன்ஸா வந்து அரோரா பாக்குறாங்க, அது உள்ள இருக்காங்க அப்படின்னு. அந்த இடத்துக்கு இப்ப சபரி வந்துட்டான். அவன் ஆடியன்ஸா தான் அந்த உள்ள பாத்துட்டு இருக்கானே தவிர அவன் கேம்லாம் ஆடல. மிஞ்சி போனா பார்வை சொல்றதை மட்டுமே ஒரு கேமா வச்சிருக்கான், ஒரு பொசிஷன் இல்லாம. பேருக்கு எஃப்ஜேவை சொல்லிட்டான். ஆனா அதே எஃப்ஜே கூட உட்காந்து பேசுறான். ஏன்னா இவனுக்கு அண்ணன் தம்பி, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அடிச்சதுன்னு நீ வெளில போயிருவியா, அதனால அழுகுற மாதிரி நடிச்சுக்கோ ஓட்ஸுக்காக அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர. ஆனா பார்வை சொன்னது பர்சனல் வெஞ்சன்ஸ். எஃப்ஜேவும் பார்வை சொன்னது சண்டை போடணுன்ற, அவ எங்கிட்டே சொல்லியிருக்கா சண்டை போடணுன்றதுக்காக இந்த கேம், சண்டை போடணுன்றதுக்காக கேம்னா, டேய் சண்டை போடணும்னு அவ சொன்னதை மட்டும் சொல்றியா, அவன் ஏன் சண்டை போடணும்னு சொன்னா எதுக்கு சொன்னான்ற ஒரு விஷயம் புரிதல் இருக்கா? நீ வந்து வெளில வந்து பாரு, இந்த சீசனோட கண்டென்ட்டே பாருதான் அப்படின்னு சொல்லும் போது வெறும் பாரு சண்டை மட்டும் போடல, எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்றா. அந்த கேம்குள்ள யார் யாரா இருக்காங்க, யார் யாரா இல்ல, தன்னை எப்படி காட்டிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை அவ அந்த கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பாக்குறான்.